கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. God is good all the time. கர்த்தர் என்றென்றைக்கும் நல்லவர். வேதம் சொல்லுகிறது, every steps of a righteous man is ordered by God. அப்படின்னா ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜும் கர்த்தரால் அழகாக நியமிக்கப்படுகிறது. இந்த வேளையில் I thank God for my husband's life. I thank God for his anointing. I thank God for the revival that he brought in people's life. I thank God. எல்லா கனம் மகிமை எல்லாம் இயேசு சாமிக்கு தான் சொந்தம். அவர் மாத்திரமே அதுக்கு பாத்திரர். அது மாத்திரம் இல்லை, I thank all the pastors present in this place. And uh, Pastor, thank you so much. அப்புறம் சிஎஸ்ஐ சர்ச்சில் இருக்கிற ஆயர்களுக்கு thank you, பிஷப்க்கு thank you. அது மாத்திரமில்லை அது மாத்திரமில்லை, பாஸ்டருடைய எங்கள் ஹஸ்பண்டுடைய வாழ்க்கையை கர்த்தர் அழகாக நான் சொன்ன நியமிச்சார், அழகாக பிளான் பண்ணியிருந்தார். ஸோ அவங்க பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்த அம்மா அப்பா, thank you so much for giving life to my husband. Thank you so much அவங்களுடைய brothers and sisters லிமாக்கா Williams and ஆபர்னாமி, thank you so much. அவங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸில் God, God ordered, placed you in his life. I thank God for the family. I thank God for all the pastors in this place, all the brothers and sisters in this place who love him dearly. Every person in this place has uh, made his life very special. ஒவ்வொரு நாளும் ஸ்பெஷலாக ஆக்குனீங்க. I thank you for the musicians who traveled with him and made every meeting so special. I thank you for the P A system people who made his life so special. I thank you for my London church, my Wild for Jesus team, who made his life so special whenever he comes there in London. I thank you, Johnson brother. Thank you so much. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது. பியூட்டிஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணீங்க. Thank you boys, Korukkupet boys. So thank you. He loves your company. He feels so special when he is with you.
எல்லாருக்கும் நான் எல்லாருக்கும் சொல்ல முடியாது thank you, but பர்சனலாக சொல்கிறதா நினச்சிக்கோங்க. Thank you one and all. Thank you my family, mummy daddy, தூர இடத்துல இருந்து வந்திருக்கீங்க. Thank you so much. நீங்கள் காட்டின அன்புனால தான் இன்னைக்கு என்னால் நிற்க முடியுது. நீங்கள் காட்டின பலன், உங்களுடைய ஜெபம், உங்களுடைய சப்போர்ட், பாஸ்டர்ஸ், பெரிய பெரிய ஊழியக்காரங்களுடைய ஆசீர்வாதம், அதுதான் எங்களை தாங்கி கொண்டு இருக்கிறது. Please continue to support us. Just one minute I want to tell something. என்னுடைய ஹஸ்பண்ட் தூங்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த அன்னைக்கு ஈவினிங் மீட்டிங்க்கு பெறப்பட்டுட்டு இருந்தாங்க, பெ- பெறப்படணும். தூங்கிக்கிட்டே இருக்கும்போது கார்டியாக் அரெஸ்ட்ல இறந்து போயிட்டாங்க. மரணம் எல்லாருக்கும் வரும், எந்த நேரமும் வரும், எப்படியும் வரும். ஆனா மரணத்துக்கு அப்புறம் நம்ம எங்க போறோம் அதுதான் முக்கியம். இன்னைக்கு நம்ம எல்லாம் சர்ச்சுக்கு போகலாம், ஒருவேளை worship லீடர்ஸா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு அந்த நிச்சயம் இருக்கா, நான் மரிச்ச பிறகு எங்க போவேன், அதுக்கு என்ன செய்யணும்ட்டு ஒரு வேளை நினைக்கலாம். ஒன்னே ஒண்ணு சொல்லி கொடுக்குறேன். ரோமர் பத்து ஒன்பது. If you confess with your mouth and believe in your heart that Jesus Christ rose from the dead, you are saved. ஒன்னே ஒரு நிமிஷம் ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையை மாத்தும், உங்களை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தும். ஒவ்வொரு நம்ம வாழுகிற ஒவ்வொரு நாள் எதுக்கு தெரியுமா? இன்னைக்கு என் பிள்ளை இயேசு சாமியை ஏற்றுக்கொள்வாளா, ரட்சிக்கப்படுவாளா, நான் சிந்தின ரத்தத்தை அக்னாலேஜ் பண்ணுவாளா? நான் இங்க இருக்கிறவங்க ரொம்ப வருஷமா ஒரு வேளை சர்ச்சுக்கு போகலாம், ஒருவேளை நீங்க ஒரு ஷை பர்சனா இருக்கலாம், நீங்க யாருக்கும் சொல்ல வேண்டாம். மனசுல கை வச்சுட்டு ஒரே ஒரு ஒன் மினிட் ஜெபம் பண்ணுங்க. அந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியம். மரணத்துக்கு பிறகு ஒரு ஜீவன் உண்டு, அந்த ஜீ நித்தியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நம்ம சொல்ல வேண்டியது, ஏசப்பா என்னுடைய பாவங்களுக்காக நீங்க சிலுவையில மரிச்சீங்க, என்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் கழுவி என்னை சுத்தம் பண்ணுங்க, உங்களுடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க, இன்னைக்கு உங்க பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுங்க, இன்னையில இருந்து நீங்க தான் என்னுடைய சொந்த ரட்சகர், என் தெய்வம், இன்னிலிருந்து நான் உங்க பிள்ளை, இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். இந்த ஒரு ஜெபம் போதும், நீங்க யாருக்கும் சொல்ல வேண்டாம். நிறைய நேரம் நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டா சிகரெட் விட்டுறணுமே, நம்ம ரட்சிக்கப்பட்டா சினிமா பார்க்க கூடாது, அதெல்லாம் செகண்டரி. கவலைப்படாதீங்க, இயேசு சுவாமியை ஏற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் அதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிப்பார். மரணம் என்னைக்கும் யாருக்கும் எப்பவும் வரலாம். ஆனா அந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொள்ளுவோம், சிலுவைய நம்ம பின்பற்றுவோம். And I thank everyone. Um, thank you so much. Thank you.